என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். தேவன் ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிற தேவன். இந்த தேவனை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். என்ன விசுவாசிக்க வேண்டும்? அவர் ஜெபத்திற்கு பதில் கொடுப்பார் என்று விசுவாசிக்க வேண்டும். இன்னொரு விதத்திலும் அந்த தேவனை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும் என்று ஏசாயா தீர்க்கன் எழுதி வைத்திருக்கிறார். ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம். அப்பொழுது அவர்கள் கூப்பிடுகிறதுக்கு முன்னே நான் மறு உத்தரவு கொடுப்பேன், அவர்கள் பேசும்போதே நான் கேட்பேன். ஆச்சரியமா இருக்கிறது. நீங்கள் பேசும்போதே கேட்டுக்கொண்டே இருக்கிறாராம். கூப்பிடுவதற்கு முன்னதாகவே மறு உத்தரவு அருளி விடுகிறாராம். சில வேளைகளில் வீடுகளில் இப்படி நடக்கும். நாம் ஏதோ ஒன்றை விரும்புவோம், அதை வாங்க வேண்டும் என்று நினைக்கிற காலத்திலேயே யாராவது ஒருவர் நமக்கு அதை பரிசளித்து விடுவார்கள். என் வாழ்க்கையில் எத்தனையோ முறை அது நடந்திருக்கிறது. நான் சில காரியங்களை விரும்புவேன், சாப்பிட வேண்டும் என்று விரும்புவேன், சில பொருட்களை வாங்க வேண்டும் என்று விரும்பி இருப்பேன், அவ்வளவுதான். ஆனால் நான் கடைக்கு சென்று அதை வாங்குவதற்கு முன்பதாகவே யாரோ ஒருவர் எனக்கு அதை பரிசளித்து விடுவார்கள். அப்பொழுதெல்லாம் நான் ஆச்சரியப்படுவேன், ஆண்டவரே, இந்த விருப்பம் உங்களுக்கு மட்டும்தான் தெரியும், ஆனால் எங்கோ கிரியை செய்து ஆண்டவரே நான் வாங்குவதற்கு முன்பதாகவே நீர் எனக்கு தந்தீரே என்று சொல்லி நான் ஆண்டவரை ஸ்தோத்திரித்திருக்கிறேன். உங்கள் வாழ்க்கையிலும் அப்படித்தான். நீங்கள் கூப்பிடுகிறதுக்கு முன்னமே அவர் பதில் கொடுப்பார். அவரை நோக்கி கூப்பிடும் பொழுதே அவர் கேட்பார். இந்த விசுவாசம் உங்களுக்கு வேண்டும். என் ஆண்டவர் கேட்கிறார். கேட்க வேண்டும் என்ற எண்ணம் வரும் பொழுதே, வாயில் வார்த்தை வருவதற்கு முன்பதாக எண்ணம் வரும் பொழுதே அதற்கு பதில் கொடுத்து விடுகிற ஒரு நல்ல தேவனை சேவிக்கிறீர்கள். ஆகவே விசுவாசியுங்கள் அவரை. உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நான் அவர்கள் கூப்பிடுகிறதுக்கு முன்னே மறு உத்தரவு கொடுப்பேன், அவர்கள் பேசும்போதே கேட்பேன் என்று சொல்கிறீங்களே. எத்தனையோ பிள்ளைகள் உம்மிடத்தில் இரவு வேளைகளில் அழுது கதறியிருக்கிறார்கள். ஆண்டவரே, என் ஜெபத்தை கேட்கவில்லையா? என் விண்ணப்பத்தை கேட்கவில்லையா? ஏன் இது நடந்தது? ஏன் இதை தடுக்கவில்லை? ஏன் இந்த மரணம்? ஏன் இந்த வியாதி? ஏன் இந்த அவமானம் என்று எத்தனையோ காரியங்களுக்காக அங்கலாய்க்கிறார்களே ஆண்டவரே. கூப்பிடுகிறதுக்கு முன்னே மறு உத்தரவு கொடுக்கிறவர், பேசும்போதே கேட்கிறவர் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த விசுவாசத்தை கொடுங்க. எல்லாம் அறிந்திருக்கிறீர், அங்கலாய்ப்புகளை அறிந்திருக்கிறீர், பெருமூச்சுகளை அறிந்திருக்கிறீர், ஜெபங்களை கேட்கிறீர், விண்ணப்பங்களுக்கு பதில் கொடுக்கிறீர் அப்பா. இந்த நம்பிக்கை உங்க பிள்ளைங்க இருதயத்திலிருந்து மறையவே கூடாது. நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளும் உம்மை நோக்கி கூப்பிடட்டும்பா. கூப்பிடும் பொழுதே கேட்கிற தேவன் இருக்கிறார் என்று அறிந்து கொள்ள உம்முடைய ஜனங்களுக்கு உதவி செய்யுங்க. கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும். அவருடைய வாழ்க்கையில என்ன பிரச்சனை இருந்தாலும் ஆண்டவரே அதற்கு பதில் தர வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுங்க இயேசு ராஜாவின் மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன். எனக்கு அன்பானவர்களை, கூப்பிடுவதற்கு முன்னமே மறு உத்தரவு கொடுக்கிற தேவன், பேசும்போதே கேட்கிற தேவன். அவருடைய வார்த்தைகளை நம்புங்கள். நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.